செந்துறையில் ரூபாய் பத்தொன்பது கோடியில் புதிய நீதிமன்ற கட்டிடப் பணிகள் மாவட்ட முதன்மை மற்றும் அமர்வு நீதிபதி மலர் வாலாண்டினா தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் மற்றும் நீதிபதி குடியிருப்பு கட்டிடங்களை புதியதாக கட்டுவதற்கு அரசால் ரூபாய் பத்தொன்பது கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதன் பின்னர் புதிய நீதிமன்றங்கள் மற்றும் குடியிருப்பு கட்டிடம் கட்ட செந்துறை தோப்பேரி அருகில் இடம் தேர்வு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிய நீதிமன்றங்கள் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, மாவட்ட முதன்மை மற்றும் அமர்வு நீதிபதி மலர் வாலாண்டினா கலந்து கொண்டு புதிய நீதிமன்றங்கள் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் ஸ்வாச், குடும்பநல நீதிமன்ற நீதிபதி செல்வம், முதன்மை குற்றவியல் நடுவர் மணிமேகலை, மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் ஆக்னஸ் ஜெபகிருபா, வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் காரல் மார்க்ஸ், அரசு வழக்கறிஞர் சசிகுமார் மற்றும் செந்துறை வழக்கறிஞர் சங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.